காலையில் டிஃபனுக்கு இடியாப்பம் தேங்காய் பால் நான் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து வந்திருக்குன்ட்டு. இப்போ பச்சரிசி ஒரு நாலு டம்ளரு, ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். புழுங்கரிசி ஒரு நாலு டம்ளரு பெரிய டம்ளரில் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியே போதும், இதுக்கே நல்லா வரும். இடியாப்பம், புட்டு, கொலக்கட்டை எல்லாமே செய்யலாம். இதுலேயும் சூப்பராக வரும் பார்த்துக்கோங்க. இப்போ புழுங்கரிசி ஒரு நாலு டம்ளரு எடுத்திருக்கேன். முதல்ல போட்டது வந்து பச்சரிசி, ரெண்டாவது வந்து புழுங்கரிசி ஒரு நாலு டம்ளர். இது சரிசமமாக எடுத்துக்கணும் ரெண்டுமேவும். எடுத்துட்டு தண்ணியை நல்லா ஊற்றி கழுவிக்கலாம். ஒரு பத்து தடவை நான் கழுவிருக்கேன். கழுவிட்டு, ஏன்னா தூசி ஈசி இருக்கும் ரேஷன் அரிசியில், அதனால் நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவி வெள்ளையாக வந்துருச்சு அரிசி. எந்த இது தூசி இல்லாமல் இருக்கவும் மாடியில் கொண்டு போய் ஒரு சேலையை விரித்து நல்லா ஒன்று ஒன்றா காய போட்டு ஒரு பக்கம் சே அரிசியை போட்டுட்டு மறுபக்கம் சேலையை போட்டு மூடி விட்டுட்டேன். அதனால் தூசி எதுவுமே போடாமல் சூப்பராக இருந்துச்சு. கடையில் நம்ம மாவு வாங்குறது தூசி துப்பட்டா இதெல்லாம் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா. நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நம்மளாக பார்த்து பார்த்து செய்கிறதுனால எந்த பிர பிரச்சனையும் வராது. எந்த சூப்பராக இருக்கும். அந்த நம்ம செஞ்சு சாப்பிட்றது, நம்மளாக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வேறு, சுத்தமாக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி வேறு. ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. ரெண்டு நாளாக எனக்கு காஞ்சிச்சு பார்த்துக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. மாவு எவ்வளோ வெள்ளையாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கோ அத்த அத்தனை பேர்த்துக்கு சேர்த்து எடுத்துக்கரலாம். ரெண்டு டம்ளர் போதும், ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் போதும். தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் உப்பு சேர்த்து ரெண்டு டம்ளர் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இடியாப்பம் கா உலக்கில் வச்சு புழிஞ்சுக்கிறலாம். இப்போ இடியாப்பம் உலக்கை எடுத்துட்டு அதில் சுற்றி எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து வச்சு நான் புழிஞ்சிருக்கேன். இட்லி தட்டில் இட்லி தட்டில் ரெண்டு தட்டில் வச்சுருக்கேன் நான். சூப்பராக வந்துருந்துச்சு இடியாப்பம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்து வந்துருச்சு. இட்லி மாதிரி இது லேட் ஆகாது, இது சீக்கிரமாக வெந்துடும். ஒல்லியாக இருப்பதுங்க, அதனால் நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். சட்னி, சாம்பார் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசையாக சாப்பிட்றதுக்கு நம்ம மாற்றி சாப்பிட்லாம், அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது லெமன் தாளிச்சும் சாப்பிட்லாம். வீட்டு மாவு தான், எனக்கு கடை மாவெல்லாம் இல்லை, நான் எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை அரைச்சி பாருங்கள், எப்படி வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி தட்டில் உள்ளே வச்சாச்சு. இட்லி சட்டியில் பாருங்கள், சீக்கிரம் வந்து வந்துருச்சு எனக்கு. தேங்காய் பால் எடுத்து நான் எடுத்திருக்கேன். சுண்டல் குழம்பு, எல்லா கறி குழம்பு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும்.